மிக வெட்கக்கேடான ஒரு விஷயம், பிப்ரவரி பனிரெண்டு அன்று நாடு தழுவிய பொது வேலைநிறுத்தம் நடந்து கொண்டிருக்கிற நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட தொழிலாளர் போராட்டத்தில் தமிழ்நாட்டினுடைய பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், தமிழ்நாட்டினுடைய சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் பிஜேபியை சார்ந்தவர், இவர்களெல்லாம் கோயமுத்தூரில் ஒரு தொழிலாளர் பிரிவினிடத்தில் போய் அவர்கள் பேசுகிற போது ஒன்றிய அரசுக்கு சம்பந்தமில்லை என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர் சொல்லுகிறார், துறைமுகம்தான் ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது, விமானம்தான் ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது, மற்றதெல்லாம் மாநில அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது, மாநில அரசு தான் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். நாங்கள் என்ன கேட்க விரும்புகிறோம்? இந்த தொழிலாளர்கள், வேலைநிறுத்தம் செய்த தொழிலாளர்கள் எதை கேட்க விரும்புகிறோம்? நீங்க பிஜேபி கட்சி மாநில அரசுகளோடு முறையான விவாதத்தை நடத்தி செஞ்சீங்களா? தொழிலாளர் பிரிவு நயினார் நாகேந்திரன் கூற்றுப்படி தொழிலாளர் என்கிற அந்த பிரிவினர் மாநில அரசும் மத்திய அரசும் இணைந்த ஒரு பொதுப்பட்டியலில் இருக்கிறாங்க. அப்போ ஒன்றிய அரசு தொழிலாளர் குறித்த சட்டத்தை இயற்றுகிற போது மாநில அரசுகளை நீங்கள் கலந்தாலோசனை செய்தீர்களா? மாநில தொழிலாளர் துறை அமைச்சர் மாநாட்டை நீங்கள் நடத்தினீங்களா? மாநில தொழிலாளர் துறை அமைச்சர் மாநாட்டையும் நடத்தவில்லை. தேசிய தொழிலாளர் மாநாடு என்பது ரெண்டாயிரத்தி பதினைந்துக்கு பிறகு நடத்தப்படலை. கடந்த பதினோரு ஆண்டுகளாக பிஜேபி ஆட்சி தொழிலாளர் மாநாட்டை, தேசிய தொழிலாளர் மாநாட்டை நடத்தவில்லை என்பது உண்மையிலேயே ஜனநாயக விரோதமான ஒரு செயல். ஆக இப்படியான பிஜேபியினுடைய ஒரு ஜனநாயக விரோத கொள்கைகளுக்கு எதிராக, தொழிலாளர் விரோத கொள்கைகளுக்கு எதிராக, குறிப்பாக விவசாயிகள் இந்த வேலைநிறுத்தத்தில் ஏன் பங்கெடுத்தார்கள்? விதை மசோதா அமலுக்கு வருகிறது, மின்சார மசோதா அமலுக்கு வருகிறது. விவசாய தொழிலாளர்கள் இந்த வேலைநிறுத்தத்தை ஆதரித்து பெரும் எண்ணிக்கையில் பங்கெடுத்தார்கள். நூறு நாள் வேலை திட்டம், மகாத்மா காந்தி தேசிய கிராமப்புற வேலை சட்ட வேலை உறுதி சட்டம் என்கிற பெயரில் அமலுக்கு வந்து அமுல்படுத்தி கொண்டிருந்த அந்த சட்டத்தை நாங்கள் விக்சித் பாரத் ஜி ராம்ஜி என்கிற பெயரில் மாற்றம் செய்கிறோம் என்று அந்த சட்டத்தை, அதனுடைய பலன்களை நீர்த்து போக செய்கிற ஒரு நடவடிக்கையை பிஜேபி செய்தபோது அதற்கெதிராக இந்த விவசாய தொழிலாளர்கள் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டார்கள். எங்களோடு மறியல் களம் கண்டார்கள். இதெல்லாம் ஏன் நடக்கிறது என்று சொன்னால், பிஜேபி அரசு ஒருபுறம் தொழிலாளர்களுக்கு எதிராக, விவசாயிகளுக்கு எதிராக, விவசாய தொழிலாளர்களுக்கு எதிராக மிக மோசமான நடவடிக்கைகளை அது கையாண்டு கொண்டிருக்கிறது என்பதை அப்பட்டமாக பார்க்க முடிகிறது. இவை அனைத்தும் நாடாளுமன்ற ஜனநாயக விதிமுறைகளுக்கு எதிரானது. இவை அனைத்தும் ஒன்று கூட்டாட்சி தத்துவத்துக்கு, இந்தியா பின்பற்றுகிற கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது. அப்படி ஒரு கூட்டாட்சி தத்துவத்தை பிஜேபி மதிக்கும் என்று சொன்னால், நயினார் நாகேந்திரன் மதித்திருப்பார் என்று சொன்னால், அவர் மதிக்கிற பிரதமர் மோடி இந்த கூட்டாட்சி தத்துவ கோட்பாட்டை அங்கீகரித்திருப்பார் என்று சொன்னால், இன்றைக்கு மாநில அரசுகளோடு கலந்தாலோசிக்காமல் இந்த சட்டங்கள் வந்திருக்காது. அல்லது தொழிலாளர் தேசிய தொழிலாளர் மாநாட்டில் இது குறித்து விவாதிக்காமல் இதை அமல்படுத்தி இருக்க மாட்டார்கள். எல்லாத்துக்கும் மேலே நாடாளுமன்றத்திலேயே விவாதிக்கவில்லை என்பதுதான் இதில் இருக்கிற விஷயம். எனவே தொழிலாளர்கள் சுமார் முப்பது கோடி தொழிலாளர்கள் வேலைநிறுத்தம் செய்திருக்கிறார்கள். இந்த வேலைநிறுத்தத்தில் உற்பத்தி முடங்கி இருக்கிறது. தொழிலாளர்கள் தங்களுடைய வலுவை, தங்களுடைய எதிர்ப்பை, தங்களுடைய உறுதியான நிலைப்பாட்டை இந்த அரசின் கொள்கைகளுக்கு எதிராக வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அதற்கு ஆதரவாக தமிழ்நாட்டில் இருக்கிற, இந்தியாவில் இருக்கிற இடதுசாரி கட்சிகள், ஜனநாயக கட்சிகள், இன்னும் பல்வேறு மதசார்பற்ற அரசியல் கட்சிகள் எல்லாம் ஆதரித்திருக்கிறார்கள். குறிப்பாக நாடாளுமன்றத்தில் இந்த பிப்ரவரி பனிரெண்டு வேலைநிறுத்தத்தை ஆதரித்து இந்தியா அணியின் சார்பில் இருக்கிற அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தங்களுடைய எதிர்ப்பை நாடாளுமன்றத்துக்கு வெளியே வெளிப்படுத்தி இருக்கிறார்கள் என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம். இது தொழிலாளர் போராட்டம், அது ஒரு விரிந்து பரந்த அரசியல் போராட்டமாக மாறியிருக்கிறது. விரிந்து பரந்த அரசியல் போராட்டம் என்பது ஒரு கொள்கை மாற்றத்தை எதிர்க்கக்கூடிய, கொள்கை மாற்றத்தை முன்வைக்கக்கூடிய ஒரு போராட்டமாக வளர்ச்சி பெற்றிருக்கிறது. அதை தான் இன்றைக்கு நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். எனவே பிப்ரவரி பனிரெண்டு வேலைநிறுத்தம் என்பது இந்திய ஆட்சியாளர்களுக்கு மிக பலத்த ஒரு எச்சரிக்கை மணியாக இருந்தது என்பதை நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம்.